Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் ஆவணி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். ஆவணி மாத ராசி பலன்ற போது அதனுடைய கிரக நிலைகளை வச்சு முதல்ல பார்க்கணும். வருகின்ற 17/8/2025 முதல் 16/9/2025 வரை அந்த ஆவணி மாதம் நடைபெறப் போகிறது. அப்போது அந்த ஆவணி மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்திலே சந்திரன் இருக்கிறார், மிதுனத்திலே குரு சுக்கிரன். சுக்கிரன் ஒரு 5 நாட்கு அப்புறம் மிதுனத்திலே கடகத்திலே பிரவேசிக்கப் போகிறார். கடகத்திலே புதன் இருக்கிறார். அவரும் ஒரு 9 நாட்களுக்கு பிறகு சிம்மத்திலே பிரவேசிக்கப் போகிறார். சிம்மத்திலே சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்து வருகிறார்கள். கன்னியிலே செவ்வாய் அமர்ந்துள்ளார். கும்பத்திலே வக்ரம் பெற்ற சனி பகவானும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரகநிலை. இந்த கிரகநிலை பார்க்கும் பொழுதே சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கும்பத்திலே ராகுவும் சனியும் வீற்றிருந்து சனி வக்ரம் பெற்று வந்திருக்கார். மீனத்தில் இருந்தார், வக்ரம் பெற்று இப்போ கும்பத்துக்கு வந்தார். இடைப்பட்ட நேர இடத்துல தான் இருக்கார். இருந்தாலும் ராகுவுடைய சம்பந்தமும் அவர் பட்டு கொண்டு தான் இருப்பார். அடுத்ததாக சிம்மத்திலே சூரியனும் கேதுவும். ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சூரியன் வந்து அமர்ந்து விடுவார். அவருடைய சொந்த வீடு தான். இருந்தாலும் கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருக்கார். அப்போ யாரும் யாரு கூட சேரக்கூடாத மாதிரி இதாக இருக்காங்க. சனி ராகும் சேரக்கூடாது, சூரியன் கேதுவும் சேரக்கூடாது. சனி ராகு சேர்ந்தால் கத்திரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யோகம்னு சொல்லக்கூடாது. கத்திரின்ற போது கத்திரிக்கோள் என்ன செய்யணும்னா எல்லா விதமான விஷயங்களையும் கட் பண்ணிவிடும். தடைகள், தாமதங்கள், பிரிவுகள் இதெல்லாமே செய்யக்கூடியதான் அந்த கத்திரி யோகம் என்று நினைச்சக்கூடாது. அது கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் இருக்கும். ராகு சனி சேர்ந்தாலே அப்படி தான் செய்யும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் சேர்ந்தால், சூரியனுடன் ராகு சேர்ந்தாலும் சூரியனுடைய கேது சேர்ந்தாலுமே கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பாக விளங்குகிறது. அப்போ இப்பேற்பட்ட இதில் மக்கள் வந்து இந்த ஆவணி மாதத்திலே துன்பமும் துயரமும் பிரச்சனைகளும் தான் படப்போகிறார்கள். இருந்தாலும் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான் நம்ம செய்து வந்தால் அதிலிருந்து வெளியே பெற்று விடலாம். மற்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை அதனுடைய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பொது பலனாக பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு விமர்சனத்தால் பிரச்சனைகள், அவமானப்படுறது, பெண்களால் இன்னும் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது இல்லாமல் காவல்துறை, இராணுவம் இவர்களுக்குடைய தொழில்முறையிலுமே சற்று ஏற்ற இறக்கமாக தான் இருக்கப் போகிறது. பொதுவாகவே காவல்துறை சார்ந்தவர்களுக்கு விரக்தி, ரொம்ப வேதாந்தமாக இருப்பாங்க. என்னமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ண முடியல, ஒரு குழப்பமான நிலைமையில தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருந்து வருவாங்க. செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருந்தனால்தான் காவல்துறைக்கு நிறைய கெட்ட பேர் வந்தது. அவர்கள் காவல்துறையில் உள்ளவர்களே கைது செய்யப்பட்டார்கள், பிரச்சனைகளை சந்தித்தார்கள். இப்பொழுது கன்னியில் வந்து செவ்வாய் அமர்ந்து விட்டது. கன்னியில் அமர்ந்து விட்டால் செவ்வாய் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும்னு சொல்லுவாங்க சாஸ்திரம். அப்போது கடலை வற்றி போகிற அளவுக்கு அந்த அமைப்பு உட்கார்ந்துருக்கும் போது அந்த செவ்வாயுடைய தன்மை கண்டிப்பாக அதை சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கு வரதான் செய்யும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். காவலாளிகள், காவல்துறை சார்ந்தவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இதற்கு அவர்கள் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்குமே நிறைய போட்டா போட்டிகள் வரும், பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சமரசம் செய்து அரசாங்கம், நீதிபதிகள் எல்லாம் சமரசம் செய்து சரி பண்ணி வர வேண்டும். மக்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கும். இதெல்லாம் மீண்டு வர கஷ்டமாக இருக்கும் சொல்லிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குரு ஒரு சுக்கிரன்னு இருக்காங்க. அது கொஞ்ச நாள் இருந்தால் கூட அதுக்கப்புறம் குரு புதன் வீட்டில் இருக்கிறதும் அவ்வளோவா நல்லதாகப்படவில்லை. கல்வித்துறையிலுமே பிரச்சனைகள் வந்து போகும். நல்ல கல்வியை போதிக்கக்கூடியவர்கள் இருந்தும் அதை பயன்பெறும் மாணவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் நிலவும், கல்வியில் வளர்ச்சி இல்லாமல் போகும். இது மாதிரிலாம் நடக்கும். இப்படியே சொல்லிட்டு வந்தீங்கன்னா எப்படி நல்லது நடக்காதான்னு கேட்டிங்கன்னா நல்லதும் நடக்கும். ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெற்று விளங்கும் போது இந்த ஆவணி மாதம் துவங்கப்படுகிறாள். பெண் வழி உயர்வு, முன்னேற்றம், அது இல்லாமல் அரசாங்கத்துடைய ஆதரவு, அரசாங்கத்துடைய சலுகைகள், பல நாடுகள் அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமாகும். மாநில அரசாங்கத்துக்கு நாட்டுடைய மத்திய அரசு உதவி செய்யும். அதே போல் நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு பல நாடுகள் உதவி செய்யும். இதெல்லாமே நடக்கும் இந்த சந்திரனுடைய கிரகச்சாரத்தால். அதன் பிறகு பார்த்தீங்கன்னால் உங்களுக்கு புதனுடைய கிரகச்சாரம் பார்க்கும் பொழுது அவருடைய ஸ்தானபதியால் பலனாக பார்க்கும் பொழுது குழந்தைகள் கல்விகள் சிறந்து விளங்குவார்கள். வர்த்தகம் நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் ரொம்ப சூப்பராக போகும். அது இல்லாமல் பங்கு வர்த்தகம் எல்லாமே ஜோடியாக சூப்பராக போயிட்டு வந்துடும். இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குருமார்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்களையே ஆலோசனை கேட்டு நடந்தால் எல்லாமே சரியாகிடும் என்று சொல்லி கடகராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கு நல்ல மாதமாக தான் இது அமைப்போகுது. மிக மிக நல்ல மாதமாக அமைப்போகுது. ஏன் கேளுங்க, இவ்வளோ நாள் உங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிட்டு வந்த அந்த செவ்வாயும் கேதும் உள்ள இணைவு உங்கள் ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு மாறிடுது. செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். உங்கள் ராசியிலே புதன் இருக்கிறார். இரண்டாம் இடத்திலே கேதுவுடன் சூரியன் வந்து சேர்ந்திருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னால் எட்டாம் இடத்திலே ராகுவுடன் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். 11ஆம் இடத்திலே சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார். 12ஆம் இடத்திலே குரு இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் இருக்காங்க. சுக்கிரனும் விலகி வந்துடுவார். இதுதான் உங்களுடைய கிரகநிலை. அப்போது இந்த ஆவணி மாத காலகட்டங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ராசியிலேயே புதன் இருக்கிறனால கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. மன தெளிவு பெறுவீர்கள். எல்லா வரைக்கும் குழப்பமாக இருந்திருப்பீங்க. ஒரு பணம் வருமா வராதா, ஒரு பிரச்சனை முடியுமா முடியாதா, இப்படி தான் அங்காலாய்த்து கொண்டிருப்பீர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி பேசின்னு இருக்கான் பாவன் அப்படின்வாங்க. அதுக்கு தான் அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாமே விலை கிடைப்போம். வீடு நடை போடுவீர்கள். வீடு என்ன அப்படி மொத்தம் பார்க்கும்போது அப்படி லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் அப்படி போகிறோம் இல்லையா, அதுதான் வீடு நடை. நல்லா வந்துடுவீங்க. நல்லா வந்துடும்னு எண்ணம் வந்துடும். முயற்சி பண்ணுவீங்க, துணிச்சலாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையாக இருப்பீங்க. இது எல்லாமாவும் இருக்க போகிறீங்க. அப்படி தான் இருக்க போகிறீங்க ஆவணி மாதம். ஆனால் வருமானம் மட்டும் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்துடும். கிடைக்கிற மாதிரி வரும், கொஞ்சம் தள்ளி போகும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக முடிவு வந்து சுகமாக இருக்கும். இப்படி தான் நடக்கும். உறவுகள் நல்ல உறவுகளாக இருப்பாங்க. நிறைய உறவினர்கள் இருந்திருப்பாங்க உங்களுக்கு. அவங்க எல்லாமே இப்போ கொஞ்சம் விலகி போகிற காலமாக இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். நல்லவங்க மட்டும்தான் உங்கள்கிட்ட இருப்பாங்க, கெட்டவங்களாம் விலகி போயிடுவாங்க. அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அது இல்லாமல் கல்வித்துறையிலையும் சிறந்து விளங்குங்க. கல்வியில் ஈடுபாடாக இருப்பீங்க. தேர்ச்சி பெறாத சப்ஜெக்டில் எது தேர்ச்சி பெற்றுருவீங்க. இதெல்லாமே நடக்கும் இந்த காலகட்டங்களில். அடுத்ததாக பயணங்களில் தான் கவனமாக இருக்கணும். நீங்கள் சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பயணங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் வண்டி ஓட்டும் போனாலும் சரி, நீங்கள் யார் கூடயாவது பயணம் செய்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டியில் ஏறும்போது இறங்கும் போதும் பார்த்து இறங்கணும், பார்த்து இறங்கணும், இப்படி தான் பண்ணணும். டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், அதுதான் முக்கியம். வேகம் கூடாது, விவேகம் வேண்டும், அவ்வளோதான் விஷயம். இது மாதிரி வந்தாலே போதும் உங்களுக்கு. இந்த பிரச்சனை நான் அந்த வரக்கூடிய கெடுபலன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வராமல் போயிடும். வரும், நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பார்த்துட்டு போயிடும், அவ்வளோதான் விஷயம். அதுக்கு தான் இப்படி சொல்கிறோம், வழிகாட்டி தான். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி, கைடு தான். இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்கணும், அவ்வளோதான். அவ்வளோதான் விஷயம். நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆனால் நீங்கள் கேட்கணும். கேட்டால் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எவ்வளோ காலங்கள் நாங்கள் பார்த்து சொல்லிட்டு வரோம் இல்லையா, எல்லாருக்கும் எவ்வளோ பேர் பார்த்துருப்போம், எவ்வளோ பேருக்கு ஜாதகம் பார்த்துருப்போம், எவ்வளோ பேருக்கு சொல்லியிருப்போம் அறிவுரைகள். இப்போ பொதுமக்களுக்கு தானே சொல்கிறோம். சோஷியல் மீடியா இருக்கும்போது பொதுமக்களுக்கு இந்த அறிவுரை சொல்லும்போது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். அப்போ அடியனை போன்றவங்களை 50 வருட காலம் அனுபவம் உள்ள ஒருத்தவங்க சொல்லும்போது எப்படி அது தவறாப்படும்? கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். அனுபவப்பட்டவங்க சொல்கிறது கேட்டால் கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். நானே கூட அப்படி தான், என்னோட அதிகமாக அனுபவப்பட்டவங்க கேட்கும்போது நான் கேட்கும்போது கண்டிப்பாக எனக்கும் நன்மை தான் கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். புதுசு புதுசாக யாராவது வந்துட்டு புதுசு புதுசாக யாராவது சொல்லிகிட்டு இருந்து மக்களை போட்டு குழப்பிட்டு இருந்தால் அது நல்ல விஷயம் இல்லை. அது நாளடைவிலே அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். எப்பயுமே அசல் தான் உயர்ந்த நிலைக்கு வரும், நகல் மறைந்துவிடும். மக்களை ஏமாற்றக்கூடியவங்களும் சரி, மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களும் சரி, குறுகிய காலம் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களே விலகி போயிடுவாங்க. சமீப காலம் பார்த்திங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் வந்துட்டுருக்காங்க. ஏன் எதுக்குன்னே தெரியாமல் வராங்க. இது ஒரு தொழில் தான் போல இருக்குது, இதில் சம்பாதிக்கலாம் போல தான் அப்படி தான் வராங்க. ஆனால் என்னுடைய பணிவான கருத்து என்னென்னா, இது சட்டுன்னு யாரும் வந்துட முடியாது. வந்தாலும் வந்து சொல் தெரியாமல் போயிடுவாங்க, நிற்க முடியாது. இதில் நன்மை இருக்குது, தீமை இருக்குது. ஜோதிடர்கள் படும் பாடு அவங்களுக்கு தான் தெரியும். பரிகாரம் பண்ணிக்கணும். நம்ம ஜோசியத்தை பார்த்து சொல்லிட்டா மட்டும் காசு வாங்கி போட்டால் மட்டும் போதாது, நம்மளும் பரிகாரம் பண்ணணும். அதுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு, அனுபவப்பட்டவங்களை கேட்டு நடந்துக்கணும். இதில் நிறைய பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். எல்லோரும் வந்துடுறாங்க சம்பாதிக்கிறாங்கன்ட்டு வந்துடக்கூடாது. இருந்தாலுமே அதில் வரக்கூடிய அமைப்பு உள்ளவங்க தான் வர முடியும். அதில் நின்று மக்களுக்கு சேவை மனப்பான்மையோடு வந்து இருந்து உண்மையை சொல்லி வரக்கூடியவர்கள் தான் நிலைத்து நிற்பார்கள். மற்றவங்களாம் வந்து காணாமல் போயிடுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதனால் யாரையும் யாரை பற்றி விமர்சிக்காதீங்க, யாரை பற்றியும் குறை சொல்லாதீங்க, யாரை பற்றியும் பொறாமப்படாதீங்க. அவரவர்களுக்கு உண்டது அவர்களுக்கு கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம்.
அப்படின்னு போன்றவங்க அப்படி தான் சொல்ல முடியும். நீங்கள் போட்டுக்கிற மாதிரி நாங்கள் போட முடியாது சண்டை. அதனால தான் சொல்கிறேன். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, பகுத்தறிந்து ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு நீங்கள் செயல்படுங்க. எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பெண் வழி பிரச்சனை உங்களுக்கு வரும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மறைமுக தொடர்பாக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ நிறைய பழக்க வழக்கங்கள் வந்துடுச்சு, அதில் கூட ஏற்படலாம். அப்போ கவனமாக இருக்கணும். சிறு சிறு சலனங்கள் கூட பெரிய ஆபத்தை கொண்டு வந்துடும். அப்போ மனக்குழப்பம், மனசலனம் கூடாது. அப்போ அந்த நேரத்தில் தியானம், ஆன்மீகம், பிறருடைய அறிவுரை, நம்ம கூட இருக்கிற நண்பருடைய பேச்சை கேட்டு நடக்கிறது ரொம்ப விசேஷம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் சந்திரனுடைய ஆதிக்கம் அம்சமாக விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு ரொம்ப உகந்தது. அதில் உக்கிர தெய்வமாக வழிபடலாம். பெரும்பாலும் இப்போலாம் பிரபலமாக ஆகிட்டு வர அந்த வாராகி அம்மனை வழிபட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். அவங்களாம் முடியாது, எதுவுமே இல்லை. வாராகி அம்மனை வழிபட வழிபட நன்மை தான் நடக்கும். எப்பயுமே ஒரு தெய்வத்தை வழிபடணும்னா அந்த தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, அதனுடைய வரலாறு படிச்சுட்டு, வழிபடும் முறைகளை படிச்சுக்கிட்டு அதுதான் செய்யணும். எல்லோரும் வழிபடுறான்னு சொல்லி நம்மளும் வழிபட்டுறக்கூடாது. எல்லோரும் ஒரு பொருள் வாங்குறான்னு சொல்லி நம்மளும் அந்த பொருளை வாங்கிடக்கூடாது. அது நல்லதும் செய்யும், கெடுதலும் செய்யும். கருங்காலிக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் இருக்குது. நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. கவனமாக செயல்படணும். நமக்கு அது சரியாக வருமானு பார்க்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அதற்கு நம்மளுக்கு குருவாக இருக்கவங்க வழியாக கேட்டு நடக்கணும். நமக்கு யாரும் குரு இல்லைன்னா நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும் போயிட்டு, அவ்வளோதான் விஷயம். அது இல்லாமல் நீங்கள் எல்லா அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம், நிறைய வழிபாடுகள் செய்யலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடகராசிக்காரங்க பெண் தெய்வ வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷம், உபாசனை பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் வேண்டாம், எனக்கு சரி வராதுன்னா அந்த தெய்வத்தோட நினைப்பாகவே இருங்க, அவ்வளோதான். அதுதான் உண்மையான, அது போதும். இறை நாமாக்களை சொல்லிட்டு வாங்க, அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், திருநங்கைகள், அவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணணும். திருநங்கைகளும் உதவி பண்ணால் அவ்வளோ விசேஷம். அவங்க கேட்கறது மட்டும் நீங்கள் கொடுத்துடணும், அதுதான் நல்ல விஷயம். அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு பொருள் கொடுக்கலாம். ஏதோ கைத்தட்டி வந்தாங்கன்னா காசு மட்டும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உணவு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அவங்கள கேட்டு செய்யலாம், தப்பு கிடையாது. உங்களுடைய வசதிக்கேற்ப செய்யலாம். இது இல்லாமல் நீங்கள் நீர்நிலைகள் அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வர்றது ரொம்ப விசேஷம்.
பெரும்பாலும் ஆற்றங்கரையோரம் கோயில் போனீங்கன்னா அவ்வளோ விசேஷம், கண்டிப்பாக நல்லா நடக்கும். நீர் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட இடத்துல உள்ள அம்மன் கோயில் போய்ட்டு வழிபட்டுவாங்க. நீரில் இருக்கும் மீன்களுக்கு உணவு கொடுக்கலாம், ஜீவராசிகளுக்கு எல்லாமே அது நன்மையை தான் செய்யும். இதுவெல்லாம் பண்ணிட்டு வந்தனாலே உங்களுக்கு அந்த தான தர்மம் மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 75% நல்ல வாய்ப்புகள், வசதிகள் வர வேண்டியது, கிடைக்க வேண்டியது எல்லாமே வரதான் போகுது. அதை நீங்கள் அனுபவித்து எல்லா நலமும் பெற்று வாழணும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.